மக்கள் தொலைக்காட்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியிலே தெய்வீக மூலிகைகள் என்கின்ற வரிசையில் அருகம்புல்லினுடைய பயன்பாடுகளை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் அருகம்புல்லை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பற்றி நான் குறிப்பிட்ட போது அருகம்புல்லை சாறாக எடுத்து அன்றாடம் காலையில் சாப்பிடலாம் என்று சொன்னேன். அதை எப்படி சாப்பிடுவது? ஒரு பிடி ARUGAMPUL, கால் தேக்கரண்டி சீரகம், ஆறு மிளகு இவற்றை சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அரைத்து வடிகட்டி எடுத்த சாறை அப்படியே காலையில் குடிக்கலாம். இது ஒரு முறை. என்ன ஆகும்? இதை காலையில குடித்தால், காலையிலே ஒரு ஆறு ஏழு மணிக்கு இதை சாப்பிட்டால் ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு முறை மலம் கழியும். இந்த மலம், அது விசர்த்திக்கிற மலம் நீங்குகிற போது அது கொஞ்சம் கெட்டித்தன்மை இல்லாமல் இருக்கும். பயப்பட வேண்டியதில்லை. உடலிலே குடலிலே இருக்கிற அழுக்குகள் எல்லாம் வெளியேற்றப்பட்டுவிடும். ஆகையினால அதை தைரியமாக பயன்படுத்தலாம். நான் பல ஆண்டுகள் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். அடுத்து இந்த அருகம்புல்லையும் நச்சீரகத்தையும் மிளகையும் சித்த வைத்திய மகுடம் சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் சொன்னதைப் போல அன்றாடம் கொண்டு வந்து அதை நன்றாக உரலிட்டு இடித்து, அதை அரைக்கவில்லை, இடித்து அது ஒன்று ரெண்டாக நன்றாக நசுங்கிய பின்னால் அதை ஒரு லிட்டர் தண்ணீரிலே போட்டு கொதிக்க வைத்து, அது ஒரு படி தண்ணீரிலே ஊற்றி அதை நன்றாக கொதிக்க வைத்து அது ஒரு டம்ளருக்கும் குறைவாக சுண்டிய பின்னால் அதை எடுத்து வடிகட்டி அதிலே கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து அதை அன்றாடம் காலையிலே அருந்தலாம். இது ஒரு முறை. இப்படி அருகம்புல்லை பானகமாக செய்து பனங்கற்கண்டு அல்லது பனை வெல்லத்தோடு சேர்த்து காலையிலே கொதிப்பித்த அந்த சாரோடு குடிக்கலாம். அல்லது பச்சையாக அரைத்தெடுத்த சாறையும் குடிக்கலாம். இதுல கவனம் என்ன? நல்ல சுத்தமான இடத்திலே விளைந்த அருகம்புல்லா என்பதை பார்க்க வேண்டும். அந்த அருகம்புல்லில் புழு பூச்சிகள் இல்லாமல் அதை நன்றாக சுத்தம் செய்து எடுக்க வேண்டும். இந்த ARUGAMPUL இலைகளுக்கு இடையிலே சிலந்தி கூடு கட்டி இருக்கும். அதையெல்லாம் பொறுமையாக பார்த்து அகற்றிவிட்டு அதிலே நாம் சாறு எடுக்க வேண்டும். இதெல்லாம் சொல்லாமலேயே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியவைகள். அப்படி அருகம்புல்லை சாறு எடுத்தோ அல்லது கஷாயமாக செய்தோ சாப்பிடலாம். இப்போ இன்னொன்று, இன்றைக்கு இருக்கிற பரபரப்பிலும் அவசர வாழ்க்கையிலும் இந்த அருகம்புல்லை இப்படியெல்லாம் அன்றாடம் செய்து சாப்பிட முடியுமா? எனக்கே செய்து சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை. வீட்டிலே காலை நேரத்தில் இருக்கிற பரபரப்புக்கு இடையில இதையெல்லாம் செய்து கொடுப்பாரும் இல்லை. வேறு ஏதாவது வழி இருக்கிறது என்று கேட்டால், இந்த அருகம்புல்லையும் நச்சீரகம் மிளகு என்கின்ற மூன்றையும் நான் சொன்ன அளவிலே ஒரு கைப்பிடி அருகம்புல்லுக்கு ஆறு மிளகு, கால் தேக்கரண்டி சீரகம், அதே விகிதத்திலே அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நான் ஒரு அளவாக சொல்லுகிறேன். நன்றாக நிழலி நன்றாக சுத்தம் செய்து குப்பை கூழான் புழு பூச்சிகள் அதிலே இருக்கிற எல்லா கிருமிகளும் அகற்றப்பட்டு பழுதடைந்த இலைகளும் பழுதடைந்த பாகங்களும் நீக்கப்பெற்று சுத்தமான சுத்தம் செய்யப்பட்ட அருகம்புல் அதை தண்ணீரில் நன்றாக கழுவி இரண்டு மூன்று முறை கழுவி எடுத்து அந்த அருகம்புல்லை நிழலிலே உலர்த்தி, நான் நிழலிலே உலர்த்துகிற முறை முன்னமே சொல்லி இருக்கிறேன். அதை நிழலிலே போட்டு நம்முடைய மின் விசிறியை போட்டு விட்டால் அது அப்படியே சுருண்டு பச்சை பசேர் என்றே உலர்ந்து விடும். அதை பிறகு அரைக்கப் போவதற்கு முன்னால் ஒரு துணி பைக்குள்ளே போட்டு வெயிலிலே போட்டாலே அது குடைபிடித்து கொண்டு காய்வதைப் போல அந்த பைக்குள்ளே நிழலிலே காய்ந்து விடும். அதனுடைய பசுமை நிறம் மாறாது. அப்படி தயாரிக்கப்பட்ட அந்த அருகம்புல், அந்த அருகம்புல் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கொண்டு அதற்கு நூறு மில்லிகிராம் அளவிற்கு நற்சீரகம், ஐம்பது மில்லிகிராம் அளவிற்கு மிளகு, இது போதும். ஒரு கிலோ அளவிற்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது அருகம்புல். அதிலே நூறு மில்லிகிராம் அளவிற்கு போதும் சீரகம், ஐம்பது மில்லிகிராம் அளவிற்கு போதும் மிளகு. இதை மூன்றையும் சேர்த்து நன்றாக அரைத்து உலர் அரவை கருவியிலே போட்டு வீட்டிலேயே அரைத்துக் கொள்ளலாம். அப்படி அரைத்து எடுத்து அதை சலிக்க வேண்டிய அவசியமில்லை, அதை அப்படியே வைத்துக் கொள்ளலாம். அல்லது அதை கொதிப்பித்து சாப்பிட விரும்பாதவர்கள் அன்றாடம் அப்படியே சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் அதை நன்றாக சலித்து எடுத்து அதனோடு நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டை கலந்து வைத்துக்கொண்டு அதை அன்றாடம் காலையிலே ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சாப்பிடலாம். என்ன சேர்த்து? நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு இதை பொடித்து அதனோடு சேர்த்து கலந்து வைத்துக் கொண்டால் சாப்பிட நன்றாக இருக்கும். குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். அதை தினமும் காலையிலே ஒரு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சாப்பிடலாம்.
இப்படி ஒரு முறை. இன்னொன்று, அன்றாடம் அந்த நாம் தயாரித்து வைத்திருக்கிற அருகம்புல் மிளகு சீரக பொடியில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஒரு பாத்திரத்திலே போட்டு ஒரு நான்கு டம்ளர் அளவுக்கு தண்ணீரை ஊற்றி அதை நன்றாக அரை டம்ளர் அளவுக்கு சுண்ட காய்ச்சி அதை வடித்து அதனோடு பனங்கற்கண்டு சேர்த்தும் அதை சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் அதனுடைய பலன் ஏறத்தாழ ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிடுவதற்கு இப்படி கஷாயமாக செய்து சாப்பிட்டால் ருசியாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் கார ருசி தெரியும். அப்படியே அந்த பொடியை பனங்கற்கோடு சேர்த்து வாயில போட்டுக்கொண்டால். இப்போ சர்க்கரை நோய் உள்ளவர்களாக இருந்தால் பனங்கற்கண்டு சேர்க்காமல் அந்த பொடியை அப்படியே அன்றாடம் காலையிலே சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும். மூன்று வேளையும் இந்த பொடி எடுத்துக்கொண்டாலும் ஒரு கெடுதியும் இல்லை. மாறாக அது கொழுப்பினுடைய அளவை உடலில் பராமரிப்பதற்கும் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதலோன் விநாயகனுக்கு வேதத்தை எழுதுகிற முத்தமிழை முற்பட படைக்கிற ஆற்றலை அறிவாற்றலை தந்தது ARUGAMPUL. ஆகையினாலே இந்த அருகம்புல்லை அன்றாடம் எடுத்துக்கொள்ளலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நல்ல ஞாபக சக்தி பெருகும், நோய் எதிர்ப்பு தன்மை உடலிலே கூடும், உடல் இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை இந்த அருகம்புல்லுக்கு இருக்கிறது. ஆகையினாலே இப்படியும் இந்த அருகம்புல்லை பயன்படுத்தலாம். பிறகு நான் ஒன்று சொன்னேன், இந்த ARUGAMPUL கண்ணோயோடு தலை நோய் இதை போக்கும் என்று சொன்னேன். அது கண்ணோய் உள்ளவர்கள் இந்த அருகம்புல்லை அரைத்து, அதை பசையாக அரைத்து அதனோடு மஞ்சள் சேர்த்து அதை ஒரு துணியிலே, அது ARUGAMPUL அதனோடு சம அளவுக்கு மஞ்சள், இந்த இரண்டையும் சேர்த்து நன்றாக அரைத்து, அப்படி அரைத்து எடுத்த அந்த விழுதை ஒரு மெல்லிய பஞ்சு துணி, அது காட்டன் கிளாத், பஞ்சிலே நெய்து எடுத்து தயாரிக்கப்பட்ட அந்த துணியிலே இந்த இந்த மஞ்சளை மேலே பூசி, அல்லது அந்த மஞ்சளை தண்ணீரிலே கரைத்து, அருகம்புல்லை மஞ்சளும் சேர்த்திருப்ப தண்ணீரிலே கரைத்து அதிலே ஒரு துணியை நனைத்து அந்த ஈரத்தை பிழிந்துவிட்டு அதை கண்ணின் மேல் அப்படியே போட்டு வைத்தால் கண் நோய்கள் எல்லாம் குணமாகும். குறிப்பாக நாம் முன்னமே மஞ்சளை பற்றி பேசுகிற போது மெட்ராஸ் ஐ என்று சொல்லப்படுகிற அந்த கண் நோய்க்கு அது தொற்றி அடுத்தவர்களுக்கு போய் பரவாமலும் நமக்கு அது அதிகமாக வலுவடைந்து தொல்லை தராமல் தடுக்கவும் இந்த மஞ்சளை தண்ணீரில் கரைத்து அதிலே துணியை நனைத்து அதை மூடிய நிலையில் கண்ணின் மீது போட்டு வைக்க வேண்டும். அப்படி போடுவது ஒரு நல்ல மருத்துவம் என்று நான் முன்னமே சொல்லி இருக்கிறேன். அதே போல அதனோடு அருகம்புல்லை சேர்த்து அரைத்து போட்டால் நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். கண்ணிலே இருக்கிற அந்த எரிச்சல் உடனே அகலும். அந்த கிருமிகளும் அழிந்து கண்ணுக்கு நமக்கு ஒரு நல்ல பலனை பெற முடியும். ஆகையினால இந்த அருகம்புல்லை இப்படி கண்ணுக்கு பயன்படுத்தலாம். இந்த ARUGAMPUL தலைநோய், கண்ணோயோடு தலைநோய். பொதுவாக பெரும்பாலோர் இந்த தலைவலி தலைவலி என்கின்ற ஒரு குறையை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தலைவலி சிலருக்கு அலுவலகத்துக்கு போனால் தலைவலி வந்துவிடும். பலருக்கு அலுவலகத்திலிருந்து அகத்துக்கு வந்தால் தலைவலி சேர்ந்துவிடும். இந்த தலைவலி எதனாலே வருகிறது என்றால், நம்முடைய மனதில் நமக்கு நம்மை மீறி நம் மனதிலே அழுத்தப்படுகிற மன அழுத்தம், அந்த நாம் விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு, நம்முடைய எதிரிடை உணர்வுகள் நம்முடைய மனதில் ஏற்படுகிற போது ஏற்படுகிற ஒரு மாற்றம் தான் அந்த தலைவலி. அந்த தலைவலியை போக்குவதற்கு இந்த ARUGAMPUL ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது. அதற்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.